om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டமே இல்லை, நீ வேணுங்கிறது எதுவுமே உனக்கு கிடைக்கல, உன் பிரார்த்தனைகள் எதுவுமே நிறைவேறலன்னு நீ ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டும் வாழ்ந்ததால தான் இப்போது உன்னுடைய இந்த எல்லா மன வருத்தங்களுக்கும் வேதனைகளுக்கும் முடிவு கட்டும் விதமாக, அதிர்ஷ்டத்தை உன்னை நோக்கி வரவழைக்கும் விதமாக இந்த அதிர்ஷ்டக்கல்லை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். இந்த அதிர்ஷ்டக்கல்லை தொட்டதின் மூலமாக உன் வாழ்க்கை முழுவதும் இனி நல்ல விஷயங்கள் நீ நினைச்சதை விட சிறப்பாக நடக்க போகுது. உன் வாழ்க்கைக்கு துணையாக உன் அப்பன் murugan உன் பக்கத்திலேயே நிழலாக இருக்கும்போது இனிமே நீ எதை நினைச்சும் வருத்தப்படாத. அமைதியாக இருந்தீனா அனைத்தையும் சந்தோஷமாக எதிர்கொண்டு வாழ முடியும். உன் துவக்கம் என்ன, உன் வாழ்க்கையில எது இறுதின்னு உனக்கு தெரியாது. ஆனா உன் வாழ்க்கையின் துவக்கம் குழந்தையாக இருந்தாலும், வாழ்க்கை எப்படி வாழ்றதுன்னு ஒண்ணுமே இல்லாததாக இருந்தாலும், உன் வாழ்க்கையின் இறுதி காலமானது மிகவும் சந்தோஷமான மகிழ்ச்சியான எல்லா வளமும் நலமும் செல்வமும் பெற்ற சந்தோஷ வாழ்க்கையாகத்தான் இருக்க போகுது. இடைப்பட்ட காலத்துல இப்போது நீ வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு புரியாம சலிச்சுக்கிட்டும் வெறுத்துக்கிட்டும் மனசு நொந்துக்கிட்டும் உன் வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயம் இல்லை. உன் வாழ்க்கை பயணத்தை உனக்கு ஏற்றது போல பாதுகாப்பாக அமைச்சு கொடுத்து உன்னை வழிநடத்த நான் இருக்கிறேன்றதை நீ மறந்துட வேணாம். இந்த முருகப்பெருமான் என் பன்னிரண்டு கரங்களால உன்னை அரவணைப்பேன் என இப்போதே சத்தியம் செய்கிறேன் என் செல்வமே. இந்த அதிர்ஷ்டக்கல் எப்படி பளபளப்பானதா வண்ணமயமானதா பார்ப்பதை கவர்வது போல இருக்குதோ அதே போலதான் உன் வாழ்க்கையும் வண்ணமயமானதாக, மகிழ்ச்சிக்குரியதாக, சந்தோஷமானதாக, பார்ப்பவர்களெல்லாம் வியந்து நிற்கும்படியாக மாறப்போகுது. இதுவரைக்கும் நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சும் முயற்சி செஞ்சும் கூட நடக்காத விஷயங்கள் எல்லாம் இப்போது நல்லபடியாக நடக்க போகுது. தினமும் கண்ணை மூடுனா கவலைகள் உன் கண்ணு முன்னால வந்து நின்று உன்னை தூங்க விடாமல் செஞ்ச நாட்கள் எல்லாம் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. இத்தனை நாளா நீ எதை நினைச்சு யோசிச்சு குழம்பி வருத்தப்பட்டியோ அது எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்காகவும் உன்னை நிம்மதியா சந்தோஷமா வாழ வைப்பதற்காகவும் தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். எல்லாத்துக்குமே கால நேரம் உண்டல்லவா? இதோ இப்போது உன்னுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான கால நேரத்தை நான் உருவாக்கிட்டேன். படிப்படியாக உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும். உன் மன இருளெல்லாம் அகண்டு போய் உன் மனசும் வாழ்வும் நிறைவுடையதாக மாறப்போகுது. கடைசி நிமிஷத்துல கூட இங்க எது வேணாலும் மாறுங்கிறத புரிஞ்சுக்கோ. எதையாவது மனசுல போட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே இருக்கும்னு நம்பு.
நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு எதிராக இருக்கிறவங்க என்னதான் ஆட்டம் ஆடி உன்னை ஆட்டம் காண வச்சாலும் கூட கடைசியில நான் ஆட போற ஆட்டத்துல எல்லாமே தலைகீழாக மாறிவிடும். உன்னை கஷ்டப்படுத்தினவங்க படாத பாடு பட போறாங்க. கஷ்டப்பட்ட நீ சந்தோஷமா உன் வாழ்க்கைய வாழ போற. எதுக்காகவும் கவலைப்படாம உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு போ. படிப்படியாக நீ போற பாதையில நீ செய்யற வேலையிலேயே உனக்கான முன்னேற்றத்தை நான் கொடுத்துடுவேன் என் செல்வமே. வெயில் நல்லா சுளீர்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மழை வந்து காத்தெல்லாம் குளிர்ந்தா காத்தாகி சில்லுன்னு தென்றல் வந்து உன் மேல பட்டா அது எப்படி சுகமானதாக இருக்குமோ அந்த அளவுக்கு சுகத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய சில நல்ல விஷயங்கள் தானாக உன்னை தேடி வரும்படி செய்ய போறேன். நீ மகிழ்ச்சி அடைவதற்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். இதோ உன் மனதை மகிழ்ச்சிப்படுத்தி உன்னுடைய எல்லா குழப்பங்களுக்கும் முடிவு கிடைக்க போகுது. என் வாழ்க்கையில எல்லாமே சரியாகணும், எல்லாமே மாறணும்னு மாற்றத்தை எதிர்நோக்கி வேண்டி காத்திருந்த என் அன்பு பிள்ளையான உனக்கு இனிமேலும் நான் கஷ்டத்தை தரப்போறதில்ல. இத்தனை நாளா நீ கஷ்டப்பட்டதும் காத்திருந்ததும் போதும் என் செல்வமே. இவ்வளவு நாளா உனக்கு கடினமான விஷயங்கள்னு தோணுனதையெல்லாம் சரி செஞ்சு எல்லாத்தையும் எளிதாக மாற்றி தரப்போறேன். இனிமே உன் வாழ்க்கையில பொருளாதாரம் மேம்படும், நல்ல நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெறும். உன்னை யாரெல்லாம் நிராகரிச்சாங்களோ அவர்களே உன் பின்னால உன்னை தேடி வரக்கூடிய காலம் வந்துருச்சு. உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் இப்போது பரிசு கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி உன் வீட்டுல சுபமங்களகரமான நல்ல காரியங்களை நடத்தி தரப்போறேன். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு நீயும் உன் வாழ்க்கையில நல்ல செயல்களை செய்துவிடு என் செல்வமே. இக்கட்டான சூழ்நிலையில உன் மனசு குழப்பத்துல இருக்கும்போது என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியாத போது மனம் குழம்பி போகாதே. பொறுமையோட இப்போ என்ன நடக்குது, இதை எப்படி சரி செய்யலாம்னு யோசி. என்னுடைய குழந்தைகளான உங்களை காப்பாற்றுவது என்னுடைய கடமைங்கிறது உனக்கு தெரியும் தானே? அப்படி இருக்கும்போது நீ யோசிச்சாலே உனக்கான நல்வழிகளை நான் காட்டிடுவேன். மனிதனாய் பிறந்து விட்டால் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் வாழ்ந்துதானே ஆகணும். பிரச்சனைகள் தான் உன் வாழ்க்கைன்னு நினைக்காம அதுவும் வாழ்க்கையில ஒரு பகுதி தான் நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ பழகு. நல்லது கெட்டது, இன்பம் சந்தோஷம், வெற்றி தோல்வி மாதிரி இந்த பிரச்சனைகளும் வந்து போகத்தான் செய்யும். இதைவிட பல அழகான தருணங்களை நான் உனக்கு உன் வாழ்க்கையில கொடுத்துருக்கேன். அதே போல இதுவும் ஒரு தருணம் நினைச்சுக்கோ.
கண்டிப்பா நீ தைரியமாக இருக்கும் பட்சத்தில் இது எல்லாத்தையும் சுலபமாக கடந்து வந்துட முடியும். முயற்சி மட்டும் நீ செஞ்சினா போதும். அதற்கான முடிவை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நான் உனக்கு அருளாசிகளை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க தயாரா இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் நீ எதுக்காக கவலைப்படணும்? உன் கவலைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் வாழ்க்கை முழுவதற்கும் நான் மகிழ்ச்சியை கொடுக்க போறேன். சின்ன சின்ன முயற்சிகளை நீ தொடர்ந்து செஞ்சினாலே என் அருளால உன் வாழ்க்கையில முழுவதுமாக மகிழ்ச்சி பரவ ஆரம்பிச்சிரும். பாச போராட்டங்களுக்குள்ள மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு கூடிய சீக்கிரம் போராட்டத்தில் வெற்றி பெறும் சூழ்நிலையை உருவாக்குறேன். எந்த விதமான பாசத்திலும் அன்பிலும் மாட்டிக்கொள்ளாதே என் செல்வமே. சில பேர் உண்மையாவே பாசம் வச்சிருப்பாங்க, சில பேர் பொய்யா போலி பாசமும் வேஷமும் போட்டு நடிக்கிறவங்களா இருப்பாங்க. நீ எதுலையுமே மாட்டிக்காம நீ திட்டமிட்டபடி உன்னுடைய பாதையில சரியா போனீனா, உனக்கான விஷயங்களை சரியா செஞ்சீனா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். உனக்கு தடையாக இருக்கும் எந்த விஷயங்களையும் பார்த்து தயங்காம முன்னேறி போய்கிட்டே இரு. மீண்டும் மீண்டும் சிக்கலில் சிக்கி கொள்ளாதே. பல முறை நான் உனக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கேன், இப்போதும் உனக்கு ஞாபகப்படுத்துறேன். உன் குடும்ப உறுப்பினர்களையெல்லாம் நான் பார்த்துக்கும் போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன்னையும் உன் குடும்பத்தையும் முன்னேற்றி நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது இனி என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில நீ தெளிவா சிந்திக்கணும். ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லா கவனமா நிதானமா யோசிச்சு செய்யணுங்கிறதுக்காக தான் இப்போது உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் உனக்கு வளமும் நலமும் மிக சிறப்பானதாக வந்து சேரும். அதுக்காக தானே நீ இவ்வளவு தூரம் போராடிக்கிட்டு இருக்க. என் வாழ்க்கை நல்ல வளமானதா செல்வ செழிப்பானதா மாறணும் முருகான்னு வேண்டித்தானே நீ என்னிடம் வந்தாய். கண்டிப்பா கூடிய சீக்கிரம் அப்படிப்பட்ட நல்ல சந்தோஷமான செல்வ வளமிக்க வாழ்க்கைய உனக்கு அமைச்சு தர்றேன். எதையுமே நீ நேர்மறை எண்ணத்தோட ஈர்க்க முயன்றால் அத்தனையும் உன்னை நோக்கி ஈர்க்கப்பட்டு உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்துரும். அதுக்கு நீ எப்போதும் நேர்மறையாக சிந்திச்சா மட்டும் போதும். எந்த அளவுக்கு உன் மனசை அமைதியா நிரப்பிக்கிட்டு பக்தியோட நல்ல விஷயங்களை சிந்திக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை உன்னை நோக்கி உயர்த்தி வந்து சேர்ந்துரும். நான் உனக்காக என்னென்ன செஞ்சிருக்கேன், உன் வாழ்க்கையில என்னென்ன கொடுத்துருக்கேன், இதை வச்சு நீ என்னெல்லாம் செஞ்சு வாழ்க்கையில எப்படிலாம் முன்னேறலாங்கிறது உன் கண்களுக்கு புலப்படும், உன் புத்திக்கு புலப்படும் என் செல்வமே.
தினமும் உன் வாழ்க்கையில நான் கொடுத்த வாக்குப்படிதான் எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கை உனக்காக நான் கொடுத்தது. உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் அதை சரியான ரூபத்துல ஏதோ ஒரு நேரத்துல உனக்கு கிடைக்க செஞ்சிருவேன். நீ என் மேல வச்சிருக்க அளவற்ற பக்தியும் இந்த நம்பிக்கையும் உன் மனசுல எப்பவுமே இருக்கும்படி பார்த்துக்கோ. உற்சாகமாக நீ இருக்கும் பட்சத்துல நேர்மறை எண்ணங்களோட நீ செய்கிற வேலைகளை எல்லாம் சிறப்பா செய்யும் போது தக்க சமயத்தில் உன் தகப்பனாக நான் இருந்து உன்னுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றிடுவேன். ஒவ்வொரு தடவையும் உன் மனசு உன்னை பயமுறுத்தக்கூடிய விஷயங்களையும் மலை போல உனக்கு பெருசா காட்டக்கூடிய பிரச்சனைகளையும் பனி போல நான் தானே உனக்கு விலக்கி வச்சிருக்கேன். இப்ப கூட அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. யார் உன்னை பயமுறுத்தினாலும் யார் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் கவலைக்கு உள்ளாக்கினாலும் முழுவதுமாக என்னை நம்பு. எதை நினைச்சும் யாரை நினைச்சும் நீ ஒருபோதும் பயப்படாதே. எது வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உனக்குள்ள இருக்கு. உன் எண்ணத்தில் தேவையற்ற விஷயங்கள் சேராம தூய்மையா நீ இருக்கும்போது கண்டிப்பா மென்மேலும் உன்னால வெற்றி பெற முடியும். உன் எண்ணத்தில் தீமைகள் கலக்காம பார்த்துக்கோ. உன் வாழ்க்கையில நிச்சயமாக வளர்ச்சி வரும். உனக்கான நல்லது நடந்தே தீரும் என் செல்வமே. உன் மனசுல இருக்கிற ஆசைகள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உன் குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கிற உனக்காக நான் வெற்றியை கூட தர மாட்டேனா என்ன? நீ செய்த எல்லா விஷயங்களிலும் நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களிலும் கண்டிப்பாக உனக்கு வெற்றியை தர்றேன். நீ எப்போதும் போல இயல்பாக பதட்டம் இல்லாம எல்லா விஷயங்களையும் சரியா செய்ய பழகு. வாழ்க்கைங்கிறது ஒரு புரியாத ரகசியமாகவே இருந்து விட்டு போகட்டும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு உன்னை சுத்தி இருக்கிறவங்க பேசுற பேச்சுக்களையும் அவர்கள் செய்கிற செயலையும் ஏன் எதுக்குன்னு புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சு தேவையில்லாம உன் நிம்மதியை இழக்காதே. உன் மனம் சுத்தமானதுன்னு எனக்கு தெரியும். ரொம்ப நாளா நான் உன்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இதுவரை உன்னை நம்பாதவர்களை இனிமே நீ நம்ப வைக்கணும்னு நினைச்சு போராடாதே. நீ சொல்ற உண்மையை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க புரிஞ்சுக்கட்டும், புரிஞ்சுக்காதவங்க போனா போகட்டும். நீ எப்பவும் பொறுமையாக இருக்கணும். உன் வேலைகளை மட்டும் கவனமா செஞ்சினா போதும். முன்பை விட நீ சிறப்பாக உன் வேலையை செய்வதற்கு உனக்கான கூடுதல் சக்திகளை உன் அப்பன் murugan கொடுக்கிறேன். உன் முழு கவனத்தையும் நீ என் மீது செலுத்தினா உன் வாழ்க்கையில கண்டிப்பாக முன்னேற்றம் வந்தே சேரும். உன் உள்ளத்தாலும் எண்ணத்தாலும் நீ முன்னேற்றம் அடைய போற.
உன் வாழ்க்கையில நான் பொருளாதார முன்னேற்றத்தை சிறப்பாக கொடுப்பேன். இப்போதெல்லாம் உன் மனசுல நேர்மறை எண்ணங்களோட சேர்ந்து உன் பக்தியும் அதிகமாயிட்டே வருது. அதனாலதான் உனக்காகவே நல்லது செய்யணும்னு முடிவெடுத்து புது புது வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் உனக்கு ஏற்கனவே சத்தியம் செய்தது போல கண்டிப்பாக உன் வாழ்க்கையில நீ பல மாற்றங்களை காணப்போகிறாய். உன் தியாகத்துக்கும் பொறுமைக்கும் பரிசு கிடைக்கப் போகுது என் செல்வமே. சில நேரம் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்போது உனக்கே ஒரு பயம் வரலாம். என்னடா இது, நம்ம பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கும், எல்லாமே நல்லதா நினைச்சது போலவே நடக்குதுன்னு. ஆனா இது எல்லாமே நமக்கு தான் நடக்குதா, இது நீடிக்குமா, இது நிரந்தரமாக இருக்குமான்னு ஒருபோதும் யோசிக்காதே. உன் வாழ்க்கையில உனக்காக தான் எல்லா நன்மைகளையும் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த நல்ல விஷயங்களும் நன்மைகளும் சந்தோஷமும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில நிரந்தரமாக கண்டிப்பாக இருக்கும். எப்பவுமே நீ என்னுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள பத்திரமாக இருக்கிறாய். அதனால ஒருபோதும் என்னாகுமோ ஏதாகுமோ நினைச்சு பயப்படாத. நீ நினைக்க போதெல்லாம் நான் உனக்காக ஓடி வந்து பல முறை உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வச்சிருக்கேன். ஏன்னா நீ எனக்கு மிகவும் பிரியமான பிள்ளை அல்லவா? நான் உனக்கு துணையா இருக்கேன்ற தைரியத்துல தானே நீ எல்லா வேலைகளையும் செய்யற. எங்க போறதுனாலும் தைரியமாக போகிறாய். என் பேச்ச கேட்டு என்னை நம்பி வணங்கி என்னையே முறையாக அடிபணிஞ்சு வாழக்கூடிய உன் வாழ்க்கையில நான் எப்போதும் உனக்கு துணையாகவே இருப்பேன்னு நம்பி தைரியமா சந்தோஷமாக வாழ தயாராகு. நீ யாருக்கும் துன்பம் நினைச்சதில்ல. ஆனா யாராவது செய்கிற செயல்கள் உனக்கு துன்பத்தை கொடுப்பதாகவே இருக்கு. என்ன செய்வது? இதற்கு முன்பாக நீ செய்த கர்ம வினைகளின் காரணமாக, முன்ஜென்ம பிறவிகள்ல நீ செய்த தவறுகளின் காரணமாக இப்படி சில நேரங்கள்ல கஷ்டத்தை அனுபவிக்கிற. ஆனா இப்படி கஷ்டம் வரும்போதும் கூட நீ ரொம்ப பொறுமையாக இருக்கணும் என் செல்வமே. ஏன்னா பல பிரச்சனைகளுக்கு பொறுமையாக இருப்பதுதான் சரியான தீர்வாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் எதிர்வினை ஆற்றாதே. விரைவில் எல்லாம் சரியாகும் என இந்த முருகனை முழுசா நம்பி பொறுமையை கடைப்பிடி. கண்டிப்பா உனக்கான முடிவை நல்லதாக உனக்கு சாதகமாக நான் மாத்தி கொடுக்கிறேன். நான் உனக்கு சொன்னபடியே உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் நடக்கும்.